லால்பேட்டை பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் அருகே லால்பேட்டை பேரூராட்சி சார்பில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் முபாரக் பள்ளிவாசல் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இம்முகாமிற்கு தாசில்தார் பிரகாஷ் தலைமை வகித்தார். பேரூராட்சி செயல் அலுவலர் தங்கவேல், பேரூராட்சி மன்ற தலைவர் ஃபாத்திமா ஆரிஸ், துணைத் தலைவர் அன்வர் சதாத் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் பேரூராட்சிக்குட்பட்ட ஒன்பதாவது வார்டு முதல் பதினைந்தாவது வார்டு வரை சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு கலைஞர் மகளிர் உரிமை தொகை உள்பட கலந்து கொண்ட பல்வேறு துறை அதிகாரிகளிடம் மனுக்களை அளித்தனர். இதில் பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் ஜாக்கீர், முகமது அன்வர் உள்பட பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். முடிவில் சுகாதார மேற்பார்வையாளர் பாபு நன்றி கூறினார்.